Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்கு பொடி மாஸ். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்குது. இப்போ கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இது கொஞ்சம் கலர் மாறட்டும். தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நல்லா பரட்டி விடுங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு பொடிமாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.